நேற்று நடந்தது முன்னே, இன்றைக்கி நடந்தது பின்ன அப்படிங்கிற மாதிரி நான் பண்ண தவறுகள்லையும் உங்கள்கிட்ட காட்டணும் இல்லையா? லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் நான் மாலை கோர்த்த மாதிரி காமிச்சிருப்பேன். அது தலைகீழாக கோர்த்தேன்னு அம்மா அதுக்கப்புறம் சொன்னாங்க. நான் இந்த அளவுக்கு கரெக்ட் பண்ணி கோர்த்து எடுத்து வச்சாச்சு. இந்த வெட்டி வேர் மேலே தான் மா வாங்கிட்டு வந்தோம். அந்த அன்னைக்கு காட்ட முடியல, தண்ணியில் போட்டுட்டு அப்புறம் போட சொன்னாங்க. நானே கஷ்டப்பட்டு மாக்கோலம் போட்டிருந்தேன். என் சின்ன வாண்டு வந்து அது மேலே தூக்கி போட்டு, எனக்கே மாக்கோலம் சும்மாவே வராது, என்னத்தையோ கோ கிரிக்கிட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணதை நான் நேற்று காட்டல இல்லைங்களா? நம்மளோட அந்த ஜடை அலங்காரம் வச்சுருக்காங்க, தாம்பூல பையெல்லாம் வச்சுருந்தாங்க. அம்மனுக்கு எல்லாம் முடிஞ்சதையும் நாங்கள் வந்து இந்த ஆரத்தி எடுக்கிற இது பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த பாட்டு என்னால் காட்ட முடியல, என்னோட காட்டுறேன் கண்டிப்பாக உங்களுக்கு. ஆரத்தி எடுத்துட்டு அவங்களுக்கு கீழே அந்த படிக்கிட்டையாட்ட போட்டு வச்சுட்டு நாம் நெத்தியில் வச்சுக்கலாம். சரி, நான் எப்பவும் போகிற எங்கள் காலனி கோயிலுக்கு போகலையேன்னு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஈவினிங்கில் அங்கேயும் போயிட்டு அவங்களையும் ஒரு விசிட் பண்ணிட்டு வந்துட்டோம். சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த மருதாணி வந்து நாம் கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளும் கையில் வச்சுட்டு கொடுக்கணுன்னாங்க. அதுக்காகவே காலையில் கொஞ்சமாக அரைச்சி உள்ளங்கை மட்டும் வச்சுட்டு போனேன், மீதி நைட்டு தான் வச்சேன். இது சாட்டர்டே மார்னிங். இன்னும் ரெண்டு மூணு பேர்.